Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லேயே இருக்கேன். ஏன்னா அதாவது லட்டு மிச்சம் அப்படிலாம் கிடையாது. அதாவது நம்ம வீட்டில் செய்கிற ஒரு மாதிரி ரொம்பவும் ஸ்வீட்டாக இருக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதா. ஸோ நான் எனக்காக ஒரு பேன் கேக் செய்ய போகிறேன். நம்ம நார்மலாக வந்து பேன் கேக் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு அப்படி செய்வோம். இன்றைக்கி நான் வந்து ராகிலாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பேன் கேக் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த அவல் எடுத்திருக்கேன். அவலில் வந்து நான் எப்போவுமே என் வீடியோவில் பார்த்தாலே நான் சொல்லியிருப்பேன், ரெண்டு விதமாக அவல் இருக்கும். ஒன்று திக்காக இருக்கும், ஒன்று தின்னாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தின்னாக இருக்க அவல் தான் எடுத்திருக்கேன். திக்காக இருக்க அவல்னால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப தின்னாக இருக்க அவல் எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா கழுவிடுங்க. ஏன்னா டஸ்ட்டு நிறைய இருக்கும். நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னால் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் பத்து நிமிஷம் ஆச்சு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதான் வந்து அதை முதல்லயே எடுத்து வைக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் இதுதான், வேறு எந்த வேலையுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஊர் சைடில் சொல்கிறது கேப்ப மாவுமாங்க. அந்த கேப்ப மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஒரு பாருங்க ஜார் எடுத்துக்கோங்க, மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கேழ்வரகு மாவு கூடவே நான் ஊற வச்சு வச்சுட்டேன் பார்த்தீங்களா, அதனால் அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் அதை புளிஞ்சு எடுக்கணும்லாம் கிடையாது. அதே மாதிரி குட்டி வாழைப்பழம், இது சின்ன பழம், அதனால் நான் ரெண்டு போடுறேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு வாழைப்பழம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ள போட்டுக்கலாம். அதையும் போட்டு நம்ம இப்போ வந்து அடிச்சு எடு. ரொம்ப சின்ன சைஸுங்கிறதுனால நான் ரெண்டு பழம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்வீட்டுக்கு நான் நாட்டு சக்கரை தான் போட போகிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் போடுனா கூட நீங்கள் போட்டுக்கோங்க, வெல்லம் போடுனா போட்டுக்கலாம். பட் நான் வந்து என்னென்னா இந்த பாருங்கள் நாட்டு சக்கரை. அப்படி இல்லை வந்து உங்களுக்கு கருப்பட்டி இதே மாதிரி பவுடர்லேயே கிடைக்குது கருப்பட்டி, அந்த மாதிரி கருப்பட்டி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் சுகர் பேஷண்ட்டு அந்த மாதிரி சுகர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு அரை கப் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு முக்கால் கப் போட்டுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிடணும்னு ஒரு தோணிச்சு, அதனால் நான் கரெக்டாக ஒரு முக்கால் கப் போடுறேன். அரை கப் வேணா கூட நீங்கள் அரை கப் சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு வந்து ஏலக்காய் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம், ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதே மாதிரி எப்பவுமே ஸ்வீட் செஞ்சால் கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு போடணும். அதனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு நம்ம ஆட் பண்ணியாச்சு. இதை போட்டு மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்கண்ணே, இல்லைன்னா நமக்கு அந்த அவல் போட்டுக்கோங்க பார்த்தீங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இதை லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். இப்படி கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை நம்ம ஊற்றியாச்சு. நல்லா எடுத்துக்கோங்க, கலக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. அந்த கன்சிஸ்டன்சி நம்ம வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தண்ணி ஊற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இது ஒன்றும் பண்ணாதீங்க, அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் நமக்கு அப்படியே ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம க அது செய்ய ஆரம்பிச்சிடலாம், ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னால் இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான நல்ல ஒரு காட்டன் சாரீஸ் தான் உங்களுக்கு. நல்ல அழகான இந்த பார்டர் இந்த மாதிரி ஜரி ஒர்க்கில் வந்திருக்கு. என்னென்னா காட்டனில் வந்து இது நீங்கள் சின்ன பிள்ளைங்க, அதாவது எப்படின்னா காலேஜ் பிள்ளைங்கள்லேருந்து ஆஃபீஸ் போகிறவங்க, ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாரும் கேட்டதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரியை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கும் நமக்கு ஆடி ஆஃபராக நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும் தான் இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுத்த எல்லா சாரீஸுமே இப்போ நம்ம வந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லாருக்குமே ஆடி மாதம்னாலே கட்டாயமாக ஒரு ஆஃபர் கேட்குறீங்க, அவங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எட்டு டிசைனில் வந்திருக்கு. எல்லாமே கலர்ஸ் வித்தியாசமாக, பார்டர் வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க நம்ம யூடியூப்பில் வந்து கிளாட் ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணிக்கு நம்மளுடைய வீடியோ வரும். செக் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன் இதை நான் டெய்லி ரெகுலராக சொல்கிறேன்னா, இப்போ ரெகுலராக நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோமா, ஸோ நிறைய பேர் வந்து இதை ரெகுலராக என்னுடைய சாரியை பார்க்க நிறைய எனக்கு வந்து மெசேஜில் எப்படி வரும்னா, மேம் உங்கள் சாரியும் நாங்கள் பார்க்கோம், உங்களுடைய ஸ்நாக்கும் சூப்பர் அப்படி வருது. அதனால எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க உங்கள் ஆர்டர் வந்து உடனே ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, மாவு ரெடியாக இருக்குது. நம்ம வந்து தோசை தவாவை வந்து ரெடி பண்ணிக்கோங்க, சூட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்கக்கூடாது, மீடியம் ஹீட் வரட்டும். இதில் வந்து லைட்டாக நெய் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நெய் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சூடாகட்டும். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. பேன் கேக்னாலே ரொம்ப எப்படி சொல்கிறது, பெருசாக நம்ம ஊற்றக்கூடாது. இந்த சைஸில் தான் நம்ம ஊற்றணும். கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும். அவ்வளோதான், இந்த சைஸ் ஓகே. இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் ஊற்றிக்கோங்க. நல்ல ஸ்டவ் வந்து சிம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக செஞ்சால் தான் அந்த பேன் கேக் கரெக்டாக வரும் நமக்கு. கொஞ்சமாக சுற்றி நெய் ஊற்றிக்கோங்க. அந்த நெய் வாசனைக்கு அதுக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். மேலே வந்து ஒரு கவர் பண்ணி போடலாம், ஒரு லிட்டு வச்சு இப்படி மூடிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இதில் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடணும். இப்போ சென்டரில் மட்டும் லைட்டாக இருக்கு பாருங்க, மற்றபடி இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடணும். அந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம மாற்றி போடணும். ஓகேங்களா?
மெதுவாக வந்து மாற்றி போடுங்க. இது நம்ம பழம்லாம் நம்ம எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எப்படி நல்லா ஒரு ஓட்டை ஓட்டையாக வருது பார்த்தீங்களா? நல்ல ஒரு சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்கும் வந்து இது. எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். அந்த வாழைப்பழம் இந்த மாதிரி எனக்கு பணியாரம் இந்த ஐட்டங்கள்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ யாருக்காவது வந்து பணியாரம்லாம் பிடிச்சவங்கெல்லாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குற பணியாரம், கோதுமை பணியாரம்லாம் அவ்வளோ ஒரு விருப்பமாக சாப்பிடுவேன். இப்போ கோதுமையை காட்டில் நமக்கு ராகி நல்லதுன்றதுனால கொஞ்சம் ராகி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து நமக்கு சுகர் இருந்தாலும் நீங்கள் சாப்பிடும் போது ரொம்பவே உங்களுக்கு ஹெல்த்தியாக தான் இருக்கும். வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நெய்யை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு நெய் நெய் போட வேண்டாம் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு ட்ராப் மட்டும் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ நல்லா வெந்துச்சு, நம்ம எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் அவ்வளோதான், செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறுன பிறகு இது சாப்பிட முடியும். இதை மாதிரி மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லா பேன் கேக்கையும் நம்ம போட்டு எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. சூடாக வந்தோடனையும் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க பிள்ளைங்க, வந்தோடனையும் போட்டு கொடுக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய பேன் கேக் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அப்படி பிச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இருக்குது. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக பிச்சு சாப்பிட்டு பார்த்துட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக அவ்வளோ ஒரு சாஃப்டாக நம்ம அவல்லாம் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால சாஃப்ட்னஸ்ஸு, அந்த ஏலக்காவோட டேஸ்ட்டு. எனக்கு இந்த மாதிரி இனிப்பு தோசை நான் ஏற்கனவே போட்டுருப்பேன் பாருங்க, தேங்காய் பூ போட்டு, இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனுக்கும் ஏகேபி கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.